அஸ்ஸலாமு அலைக்கும். திருக்குர்ஆன் வழங்கிய பொருளாதார திட்டம். மனிதர்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய விஷயங்களை ஏவுவதும் அவர்களுக்கு தீமை விளைவிக்கக்கூடியதை, தீமை ஏற்படுத்தக்கூடியதை விட்டு தடுப்பதும் இந்த திருக்குர்ஆன் செய்யக்கூடிய பணிகளில் ஒன்றாகும். குர்ஆன் கூறக்கூடிய பெரும் பாவங்களில் முதன்மையாக முதன் முதலாக இருக்கக்கூடியது சிர்க்கு எனும் இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய காரியம். அதற்கு பிறகு பெரும் பாவங்களின் பட்டியலில் முக்கியமான இடத்தை பெறுவது இந்த வட்டி ஆகும். இன்னைக்கு வட்டி என்பது கொடுக்கல் வாங்கலின் போது கால இடைவெளி ஏற்படுவதால் கடனாக கொடுத்த தொகையை விட கூடுதலான தொகையை இந்த கால இடைவெளிக்கு ஏற்ப நிர்ணயித்து பெற்றுக்கொள்ளக்கூடியதுதான் வட்டி. இன்னைக்கு ஏழை முதல் பணக்காரன் வரை, பாமரன் முதல் படித்தவன் வரை தங்களது வாழ்க்கையை தொலைத்து கொண்டிருப்பது இந்த வட்டி என்கின்ற பெரும் பாவத்தில் தான். வட்டியின் காரணமாக தன்னுடைய பிஞ்சு குழந்தைகளுக்கு தீ வைத்து கொளுத்திவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய பெற்றோரை நாம் பார்க்கிறோம். உலக அளவில் எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா ஏழை நாடுகள், இந்த ஏழை நாடுகள் மீது பணக்கார நாடுகள் ஏகாதிபத்தியம் செலுத்துவதற்கு அந்த நாடுகள் வாங்கக்கூடிய கடனும் அதற்கான வட்டியுமே காரணமாக அமைந்துள்ளது. வட்டியை இஸ்லாம் வந்து பெரும் பாவங்களில் ஒன்றாக அறிவிப்பதோடு அதை முற்றும் முழுவதுமாக தடை செய்கிறது. இதன் மூலம் இந்த உலகத்திற்கு திருக்குர்ஆன் ஒரு மாபெரும் பொருளாதார திட்டத்தை வழங்குகிறது. யா ஐயுஹல்லதீன ஆமனித்தகுல்லாஹ வதரு மா ஃபகிய மினர் ரிஃபா இன் குன்தும் முஃமினீன் ஃபஇன் லம் தஃஅலு ஃபஅதனு ஃபீ ஹரீபின் மினல்லாஹி வ ரசூலிஹி வ இன் துப்தும் ஃபலக்கும் ருஊசு அம்வாலிக்கும் லா தல்லிமூன வலா துல்லமூன். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுங்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் வரவேண்டிய வட்டியை விட்டுவிடுங்கள். அவ்வாறு நீங்கள் செய்யாவிட்டால் அல்லாஹ்விடமிருந்தும் அவனது தூதரிடமிருந்தும் போர் பிரகடனத்தை உறுதி செய்து கொள்ளுங்கள். நீங்கள் திருந்திக் கொண்டால் உங்கள் செல்வங்களில் மூலதனம் உங்களுக்கு உரியது. நீங்களும் அநீதி இழைக்கக்கூடாது, உங்களுக்கும் அநீதி இழைக்கப்படாது. வட்டியை உண்போர் மறுமை நாளில் சைத்தான் தீண்டியவனைப் போல பைத்தியம் பிடித்தவனாகவே பைத்தியமாகவே எழுவார்கள். வியாபாரம் வட்டியை போன்றதே என்று அவர்கள் கூறியதே இதற்கு காரணம். அல்லாஹ் வியாபாரத்தை அனுமதித்து வட்டியை தடை செய்து விட்டான். தமது இறைவனிடமிருந்து தமக்கு அறிவுரை வந்த பின் விலகிக் கொள்பவருக்கு முன் சென்றது உரியது. அவரை பற்றிய முடிவு அல்லாஹ்விடமே உள்ளது. மீண்டும் செய்வோர் நரகவாசிகள், அதில் நிரந்தரமாக இருப்பார்கள்.
அழித்தொழிக்கும் ஏழு பெரும் பாவங்களை தவிருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள் எல்லோரும் கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவை எவை என்று கேட்டார்கள். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிப்பதும் சூனியம் செய்வதும் நியாயமின்றி கொல்லக்கூடாது என்று அல்லாஹ் புனிதப்படுத்தியுள்ள உயிரை கொல்வதும் வட்டி உண்பதும் அனாதைகளின் செல்வத்தை உண்பதும் போரின் போது புறமுதுகிட்டு ஓடுவதும் அப்பாவிகளான இறை நம்பிக்கை கொண்ட கற்புள்ள பெண்களின் மீது அவதூறு கூறுவதும் தான் என்று பதில் கூறினார்கள். லஅன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அகீல ரிஃபா. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வட்டி வாங்குபவரையும் வட்டி கொடுப்பவரையும் அதற்கு கணக்கு எழுதுபவரையும் அதன் இரு சாட்சிகளையும் சபித்தார்கள். மேலும் இவர்கள் அனைவரும் பாவத்தில் சமமானவர்கள் என்று கூறினார்கள். இப்படியெல்லாம் மறுமை வாழ்வை கை சேதத்திற்கு உள்ளாக்கும் பெரும் பாவமான வட்டியை இன்னைக்கு இஸ்லாமிய சமூகம் சர்வ சாதாரணமாக செய்து வருகிறது. இதற்கு ஏழ்மை என்ற காரணம்தான் எங்களை வட்டியை நோக்கி வீழ்த்துகிறது, வட்டியை நோக்கி அழைத்து செல்கிறது என்பது வட்டிக்கு வாங்கக்கூடியவர்களுடைய உள்ளத்தில் புகுத்தப்பட்ட எண்ணம். ஆனால் உண்மையில் ஏழ்மை என்பது வட்டிக்கு அழைத்து செல்லும் காரணம் அல்ல. வட்டியை தடை செய்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட ஏழ்மையான ஒரு மனிதரை நம் வாழ்வில் கண்டதுண்டா? தொடர்ந்து மூன்று நாட்கள் உண்ணாமலும் இரு மாத காலங்கள் வீட்டில் அடுப்பு எரிக்காமலும் அவர்கள் படுக்கையிலிருந்து படுத்து எழுந்தால் முதுகில் கயிற்றின் காய வடுக்களை ஏந்தி கொண்டும் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை கழிந்தது. எனவே ஏழ்மை என்பது வட்டிக்கு அழைத்துச் செல்லும் காரணி அல்ல. போதும் என்ற மனம் இல்லாமல் இருப்பதுதான் வட்டிக்கு அழைத்துச் செல்லக்கூடிய காரணியாக இருக்கிறது. கோடிகள் திரைத்து வைத்திருப்பவன் செல்வந்தன் அல்ல, போதும் என்ற மனம் படைத்தவன் தான் உண்மையான செல்வந்தன் என்பது இஸ்லாம் சொல்லக்கூடிய தத்துவம். ஆனால் இன்னைக்கு இவ்வாறு போதும் என்ற மனதோடு மக்கள் தங்கள் வாழ்க்கையை வாழ பழகாத ஆடம்பர வாழ்க்கை முறையை தேர்வு செய்வதால் வட்டியும் பல பரிமாணங்களில் நம் மக்களிடையே உலாவரத் தொடங்கியிருக்கிறது. இன்னைக்கு ஒத்தி, லீஸு, அடமானம், இன்ஸ்டால்மெண்ட்டு, நிதிமி போன்ற பல பெயர்களால் இந்த வட்டி பெயர் மாற்றம் செய்யப்பட்டு மக்களால் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. இது போன்ற வட்டியினால் இன்று மக்கள் மானம் மரியாதையை இழந்து கடைசியில் அந்த வட்டி குட்டி போட்டு அதை கட்ட முடியாமல் குடும்பத்தோடு சேர்ந்து தற்கொலை செய்து கொள்ளும் நிகழ்வுகளை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாய் நாம் பார்த்து வருகிறோம்.
இந்த பெரும் பாவத்திற்கு இஸ்லாமிய சமூகமும் அடிமைப்பட்டு இந்த உலக வாழ்க்கையையும் இழந்து மறுமை வாழ்க்கையையும் இழந்து கொண்டிருப்பதுதான் வேதனையான விஷயம். வாழ்வதற்கு வசதி இல்லாமல் ஒருவன் இந்த வட்டியில் வீழ்ந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் செல்வந்தர்களுக்கு ஜகாத்தை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கிறான். அடுத்து செல்வந்தர்கள் ஏழைகளுக்கு வழங்கும் உதவிகளில் மிக முக்கியமானது கடன் உதவியாகும். இவ்வாறு கடன் கொடுத்து உதவுவதற்கு குறுக்கே வந்து நிற்பது இந்த வட்டி தான். எனவேதான் வட்டியை இஸ்லாம் வேறறுத்து எறிகின்றது, மீறி ஈடுபடுவோருக்கு நிரந்தர நரகத்தை தருகின்றது. அதே வேளையில வட்டியின் மூலம் லாபத்தை கண்டு பழகிவிட்ட மனிதனுக்கு வட்டி இல்லாமல் அவன் கடன் வழங்கினால் அதற்காக மறுமையில் கிடைக்கக்கூடிய அபரிமிதமான நன்மைகளையும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுட்டி காட்டுகின்றார்கள். கடன் வாங்கி சிரமப்படுவோருக்கு ஒருவர் தவணை வழங்கினால் கடனின் தவணை காலம் முடிவதற்கு முன்னால் ஒவ்வொரு நாளும் அவர் அளித்த தொகையைப் போல் ஒரு மடங்கு தர்மம் செய்த கூலி அவருக்கு கிடைக்கும். கடன் தவணை முடிந்ததற்கு பிறகு அவகாசம் அளித்தால் அவருக்கு ஒவ்வொரு நாளும் அவர் அளித்த தொகையைப் போல இரு மடங்கு தர்மம் செய்த கூலி உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நாம் ஒருவருக்கு கடன் கொடுக்கிறோம், தவணை முறையில் கடன் கொடுக்கின்றோம். நீங்கள் எவ்வளோ காலம் அவருக்கு தவணை கொடுத்திருக்கின்றீர்களோ அந்த தவணை முடிவதற்கு முன்னால் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எவ்வளோ தொகை கொடுத்தீர்களோ அந்த தொகைக்கு ஈடாக அதே அளவு தர்மம் செய்த கூலி அவருக்கு கிடைக்கும். தவணை காலம் முடிந்ததற்கு பிறகும் நீங்கள் அவருக்கு அவகாசம் அளித்தால் நீங்கள் கொடுத்த தொகைக்கு பதிலாக இரண்டு மடங்கு தர்மம் செய்த கூலி உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு கூறுகிறார்கள். இவ்வாறு இஸ்லாம் ஒரு அழகிய பொருளாதார திட்டத்தை வழங்கி ஏற்ற தாழ்வுகளை அகற்றுகின்றது. இன்னைக்கு ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு இல்லை என்றால் மனித வாழ்க்கையே ஸ்தம்பித்துவிடும். ஆனால் அதே சமயம் இந்த பாகுபாட்டின் காரணமாக ஏழைகள் பட்டினியாக சாக வேண்டும், பணக்காரன் மேலும் மேலும் பணக்காரனாக வேண்டும் என்று விட்டுவிடவில்லை. மனிதனை படைத்த இறைவனிடமிருந்து வந்த இயற்கை மார்க்கம் என்பதால் இஸ்லாம் இப்படி ஒரு பொருளாதார திட்டத்தை அமைத்து அனைவரும் வாழ வழிவகை செய்கிறது. எனவே நாம் இது போன்ற பாவமான காரியங்களை விட்டு தவிர்ந்து வாழ்வோமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.